ஒரு மாபெரும் கவிஞன் தாரா பாரதி அவருடைய வைரவரிகள் நினைவுக்கு வருகிறது. சோற்றுக்கா உன் உடம்பு, சோம்பலுக்கா நீ விருந்து, காற்றுக்கே புதிய திசை காட்டவா எழுந்து என்பது போல இங்கு அனைவரும் சிறப்பாக தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். வாய்ப்பு என்பது வழங்கப்படாமல் ஒருவர் திறமையை கணக்கிலிட முடியாது. Ability is not in account without opportunity. அந்த வகையில் அனைவரும் சிறப்பாக பாடி தங்களுடைய கலைஞர்கள் தளத்தை கலைஞர் தரத்தை அந்த தரத்தை உயர்த்தி இருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. நன்றி. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சிய நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட, உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பார்க்குதே, உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சலாம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. வெள்ளத்தில் அடிச்சு இழுப்பது போல் உன் விழிகளில் இழுத்து போராயே, பள்ளத்தில் விழுந்த என் உயிரை நீ ஜில்லென தூக்கி போராயே. வெள்ளமானோ உள்ள வண்டி நட்டியடி காதல் செடி, பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே, எல்லை கோடு இல்லையடி, அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே உலகை உன்னால் அறிந்தேனடி. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே.